தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி வச்சிருக்கிறவர் தான் நடிகர் அஜித். magzih thirumeni இயக்கத்தில் vidaamuyarchi படத்தில் நடிச்சிட்ருக்காரு. இந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக த்ரிஷா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தின் ட்ரைலர் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. அதே போல் அஜித் நடித்துள்ள இன்னொரு படம் good bad ugly. இந்த படமும் ஏப்ரல் மாதம் வெளியாக இருக்குது. இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா தான் நடிக்கிறாங்க. இப்படியான நிலையில் அஜித் இப்போ தீவிரமாக கார் ரேஸில் கவனம் செலுத்திட்டு வராரு. துபாயில் நடந்து முடிஞ்ச கார் ரேஸில் கலந்துக்கிட்டு 3வது இடத்தையும் பிடிச்சாரு. இதனை தொடர்ந்து உலகம் முழுவதும் இருந்து அஜித்துக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் இருக்குது. இப்படி அப்பா ஒரு பக்கம் கார் ரேஸில் கலக்கி கொண்டிருக்கிற நிலையில இப்போ மகனும் கலக்கியிருக்காரு. ஏற்கனவே அஜித் மற்றும் ஷாலினி தம்பதியோட மகன் aadvik கால்பந்தில் கலக்கி கொண்டிருக்கிற நிலையில ஓட்டப்பந்தயத்தில் ஓடி முதல் பரிசை வென்றிருக்காரு. இது குறித்த வீடியோவை ஷாலினி இணையதள பக்கத்தில் பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வர்றது மட்டுமல்லாமல் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படின்னு கமெண்ட்டுகளையும் பறக்க விட்டுட்டு வர்றாங்க.